ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தைந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே முதல் தசகமாகிய முதல் பத்து பாசுரங்களின் நிறைவு பாசுரம் என்று பத்தாவது பாசுரம் என்று இப்பாட்டுடன் ஆழ்வார் தாமான தன்மையில் பாடிய பாட்டுக்கள் நிறைவு பெறுகின்றன. இரண்டாம் பத்து பாசுரங்கள் திருத்தாயார் பாடின பாட்டுக்களாகவும், மூன்றாம் தசகத்தில் மூன்றாம் பத்திலே பத்து பாசுரங்களிலே எட்டு பாசுரங்கள் பரகாலநாயகியாகிற பெண் பிள்ளை பாசுரங்களாகவும் அமைந்திருக்கின்றன. இதுவரை நடந்த பாட்டுக்களின், அதாவது முதல் தசகத்தின் சாரார்த்தம் என்ன? அடியார்கள் இருந்த இடத்திற்கு சென்று அவர்களுடைய தகுதியையோ தகுதியின்மையையோ பார்க்காமல் காட்சியளிப்பவனாயிருக்கவும், நமக்கு அடியோடு காட்சி அளிக்காதிருப்பதற்கு காரணம் என்னவாயிருக்கும் என்று ஆழ்வார் ஆராய்ந்தார். நாலாம் பாட்டில் மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் என்று நாம் சொன்ன வார்த்தையை நாம் ஒரு சாதனானுஷ்டானம் செய்ததாக கொண்டு சாதனம் நிறைவடைந்தவுடன் காட்சியளிக்கலாம் என்று நினைக்கிறானோ என்று சென்ற பாட்டுக்களில் ஐயமுற்றார். இப்பாட்டில் அந்த நாலாம் பாட்டில் தமக்கும் எம்பெருமானுக்கும் உள்ள உறவை உணர்த்தும் திருமந்திரத்தை துணையாக கொண்டு இங்கே அனுபவிப்பவர்களுக்கு ஆத்மா உள்ள வரையில் என்றும் அனுபவிக்கலாம் என்னும் நினைவாலே திருமந்திரத்தை கொண்டு பொழுதுபோக்க வேண்டும் என்று சொன்னேனே ஒழிய அதை சாதனமாக ஒரு உபாயமாக சொல்லவில்லையே. பிராபியம் உன்னை தவிர வேறொன்று உண்டு என்று நினைத்தால் அல்லவோ பிராபகம் வேறொன்று உன்னை தவிர உண்டு என்று நினைக்க இடமுண்டு என்கிறார் ஆழ்வார் இப்பாசுரத்திலே. மந்திரத்தால் என்ற பதத்தால் இவர் ஏதோ ஒரு உபாயத்தை சாதனத்தை பற்றி இருக்கிறார் என்றும், மறவாது வாழுதியேல் என்றால் அந்த சாதனத்தை கைவிடாமல் அனுஷ்டிக்க வேண்டும் என்றும், வாழலாம் என்கையாலே இப்படி சாதனத்தை அனுஷ்டிப்பதால் ஒரு பலமுண்டு என்றும் கூறுவது போல் தோன்றுமல்லவோ? தாம் அப்படிப்பட்டவர் அல்லர் என்பதையும் கைமுதல் இல்லாதவர் என்பதையும் இந்த பாட்டில் வலியுறுத்துகிறார். நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே தம்முடைய கைமுதல் இல்லாமையை வலியுறுத்தியது போல நோற்ற நோன்பிலே நுண்ணறிவிலேன் என்று சொல்லுவார். அதுபோல இருப்பது இந்த பாட்டு. நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் என்று தம்மிடம் கர்மயோகம் ஞான யோகம் முதலானவை இல்லை என்று கைமுதல் இல்லாமையை சொல்லி, ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்றகிற்கில்லேன் என்று தமக்கு ருசியில் குறைவற்றிருக்கும்படியும் அருளி செய்தார் அல்லவா?
நம்மாழ்வார். அதுபோல இவரும் நாலாம் பாட்டில் மந்திரத்தை மந்திரத்தால் என்று தமக்கு ருசியில் குறைவற்றிருக்கிறபடியை அருளி செய்து இப்பாட்டிலே தமக்கு கைமுதல் ஏதும் இல்லாமையை அருளி செய்கிறார் எனலாம். பாசுரத்தை பார்ப்போம். பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான் என்ன என்னானாய் என்னானாய் என்னால் அல்லால் என்னறிவன் ஏழையேன் உலகம் ஏத்தும் தென்னானாய் வடானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கு என்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழி களத்து ஆனாய் முதல் ஆனாயே என்று ஆனாய் நிறைய ஆனாய் என்று போடுகிறார். பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான் என்னானாய் என்னானாய் என்னாலல்லால் என் அறிவன் ஏழையேன் உலகம் ஏத்தும் தென்னானாய் வடானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கென்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக்களத்து ஆளாய் ஆனாய் முதலானாயே என்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான பதபதார்த்தம் பார்க்கலாம். உலகம் ஏத்தும் உலகம் முழுவதும் துதிக்கத்தக்க தென் ஆனாய் தென் திருமலை திருமாலிருஞ்சோலையில் சோலை மலையில் நின்ற யானை போன்றவனே தென் ஆனாய். வட ஆனாய் வட திருவேங்கடத்தில் நின்ற யானை போன்றவனே. குடபால ஆனாய் குடபாலானாய் மேற்கு திசையில் திருவரங்கத்தில் திருக்கண் வளர்ந்தருளுகிற யானை போன்றவனே. குணபால் மதம் ஆனாய் கீழ் திசையிலே திருக்கண்ணபுரத்தில் மதயானை போன்றவனே. என்றும் எக்காலத்திலும் இமையோர்க்கு முன்னானாய் நித்தியசூரிகளுக்கு கண்ணால் கண்டு அனுபவிக்கலாம்படி முன் நிற்பவனே. பின்னானார் வணங்கும் சோதி அவதாரத்திற்கு பிற்பட்டவர்கள் அடையத்தக்க சோதியாக திருமூழி களத்தானாய் திருமூழி களத்தில் வாழ்பவனே. முதல் ஆனாய் ஜகத்காரணனே. பொன்னானாய் பொன் போன்றவனே. பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் சப்தலோகங்களையும் காத்தருள்வதால் வந்த புகழை உடையவனே. இகழ்வு ஆகிய தொண்டனேன் ஏழையேன் நான் இகழ்வையே வடிவாக கொண்ட தொண்டனாய் சபலனான நான் என்னானாய் என்னானாய் என்னல் அல்லால் என்னுடைய யானையே என்னுடைய யானையே என்று சொல்லும் இத்தனை அல்லது என்னறிவேன் வேறு என்னவென்று சொல்ல அறிவேன் என்கிறார் இந்த பாசுரத்தாலே. உலகம் முழுவதும் துதிக்கத்தக்க தென் திருமாலிருஞ்சோலை மலையிலே நின்ற யானை போன்றவனே, வடவேங்கடத்தில் நின்ற யானை போன்றவனே, மேற்கு திசையில் திருவரங்கத்தில் திருக்கண் வளரும் யானை போன்றவனே, கீழ் திசையில் திருக்கண்ணபுரத்தில் மத யானை போன்றவனே, எக்காலத்திலும் நித்தியசூரிகளுக்கு கண்டு அனுபவிக்கும்படி முன் நிற்பவனே.
அவதாரத்திற்கு பிற்பட்டவர்கள் வணங்கத்தக்க சோதியாய் திருமூழிக்களத்தில் வாழ்பவனே, உலக முதல்வனே, பொன் போன்றவனே, ஏழு உலகங்களையும் காத்தருள்வதால் வந்த புகழை உடையவனே, இகழ்வையே வடிவாக கொண்ட தொண்டனான அடியேன் என்னுடைய யானையே என்னுடைய யானையே என்று சொல்லுவதல்லது வேறு என்னவென்று சொல்ல அறியேன் என்கிறார். இதில் சொல்லப்பட்டிருக்கிற திவ்ய தேசங்களை பற்றி பார்த்து விடலாம். திருமூழிக்களம், அது ஒரு மலைநாட்டு திருப்பதி. அப்பன் மூலவன், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், மதுரவாணி நாச்சியார் சௌந்தரிய விமானம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணத்தை பார்க்கலாம். பொன் ஆனாய், எனக்கு பொன் போலே பிராபியமாக அடையத்தக்க பொருளாக இருப்பவனே. மனுஸ்மிருதியில் இவன் பொன்னின் தன்மை உடையவன் என்று சொல்லப்பட்டான். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அழியாத வைப்பு நிதியாக எம்பெருமான் சொல்லப்பட்டான். வைப்பாம் மருந்தாம் என்று நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே இவனை வைப்பு நிதியாக அருளி செய்தார். ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்களில் மற்றும் பல இடங்களில் நிதி என்ற சப்தத்தாலே பிராபியம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொன் எனப்படும் தனமானது ஆபத்துக்கு உதவுவதாய், அது உண்டானால் உயிர் தரிக்கலாம்படியாய், அனைவராலும் அனுபவிக்கத்தக்கதாய் அல்லவோ இருப்பது. எம்பெருமானை பிராபியம் என்று சொல்லுவது உன்னை தவிர வேறொரு பிராபியம் உண்டு என்று நான் நினைத்தால் அல்லவோ, உன்னை தவிர வேறு பிராபகம் உண்டு என்று நான் நினைக்க இடமுள்ளது என்று காட்டுவதற்காக. அன்றிக்கே பிராபியமான நீயே என் கைப்பட்டிருக்கும் போது நான் உன்னை அடைவதற்காக ஒரு பிராபகத்தை தேடிப் போவதற்கு அவசியமில்லை என்று காட்டுவதற்காக என்றும் கொள்ளலாம். வைப்பாம் மருந்தாம் என்று நம்மாழ்வாரும் இவனே பிராபியமாகவும் பிராபகமாகவும் இருப்பவன் என்று காட்டினார் அல்லவோ. அப்படியும் இல்லாமல் அடுத்தபடி பொழில் ஏழும் காவல் பூண்ட என்று இவனையே சாதனமாக சொல்லுகிறாராகையாலே சாத்தியத்திற்கு பொருத்தமான சாதனமாயிருப்பவன் இவன் என்று காட்டுவதற்காக பொன்னானாய் என்று முதலில் இவனை பிராபியமாக சொல்வதாகவும் கொள்ளலாம். ஆனாய், நான் சப்தாதி விஷயங்களில் ஈடுபட்டு திரிந்தபோது நான் செய்வதறியாமல் திகைத்து நின்ற நிலையையே பற்றாசாக கொண்டு எனக்கு ருசியை உண்டாக்கி எனக்கு பிராபியனாக ஆனாய் ஆனாய். இவ்வளவும் நீ செய்திருக்கும் போது நான் உன்னையொழிய ஒரு சாதனத்தை தேடி போக இடமுண்டோ? பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய். இந்த தொடரால் பராபகமும் பிராபியமும் நீயே என்கிறார். உபாயமும் நீயே, அடைய அடைய அடையும் வழியும் நீயே, அடையக்கூடிய பேரும் நீயே என்கிறார். லீலா விபூதி முழுவதற்கும் ரட்சகனாய் இருப்பவனே என்பது பொருள். பொழில் ஏழும் புக பூவக புவக சுவக மக ஜனக தபக சத்தியம் என்னும் மேலே உள்ள ஏழு லோகங்களையும் சொல்கிறது. பொழில் ஏழும் இந்த பூமிக்கு கீழே உள்ள அதலம் விதலம் சுதலம் ரசாதலம் தலாதலம் மகாதலம் பாதாளம் என்னும் ஏழு உலகங்களையும் உபலட்சண முறையாலே காட்டுகிறது. பொழிலேழும் என்பது மேலே உள்ள ஏழு உலகங்கள், கீழே உள்ள ஏழு உலகங்கள் எல்லாவற்றையும் சேர்த்தே குறிப்பிடுகிறது. காவல் பூண்ட உலகில் உள்ள அரசர்களைப் போலே அரசனாக அபிஷேகத்தை செய்து கொண்டு ஆட்களை வைத்து காக்காமல் கையிலே ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஊரை காப்பது போலல்லவா லீலா விபூதி முழுவதையும் மிகுந்த கவனத்துடன் நீ காக்கிறாய். பூண்ட ரட்சணத்தை விரதமாக பூண்டவன் அல்லவோ நீ. உன்னுடைய ரட்சத்தில் ரட்சணத்திற்கு இவ்வ எவ்வளவு இடையூறு உண்டானாலும் அதில் குறையாமல் அந்த ரட்சணத்திலே குறையாமல் இருப்பவன் அல்லவோ நீ. அதாவது சுக்ரீவன் போன்ற மிக நெருங்கியவர்கள் வத்தியதாம் என்று ராமாயணத்திலே அடைக்கலம் புக வந்த விபீஷணனை அரக்கன் என்ற காரணத்தினாலே கொல்ல வேண்டும் என்று சொன்ன போதும் ந தேஜம், நான் அவனை கைவிட மாட்டேன் என்கிறபடி அவனை கைவிடாமல் இருக்கும்படி அல்லவோ இவன் ரட்சணத்தை பூண்டு கொண்டிருக்கிறான். இந்த சேதனன் தனக்குத்தானே தீங்கு விளைத்துக் கொள்ளும் போது இவனிடமிருந்து இவனை காப்பவன் அன்றோ எம்பெருமான். இதனால் என்னுடைய அவித்தியாகிற அஞ்சானம் அஞ்ஞானம் புண்ணிய பாவ கர்மங்கள் வாசனை ருசி ஆகியவை எனக்கு ஸ்வரூப நாசத்தை பண்ணாமல் அவற்றை போக்கி காத்தவன் நீயே அல்லவோ என்கிறார். பூண்ட என்பதற்கு வேறு வகையாகவும் பொருள் கொள்ளலாம். அதாவது இனிமையே வடிவெடுத்த பிராபியமாக இருப்பவன் இவன். வேறு வழி இல்லாமையாலே உபாயமாயிருக்கும் தன்மையையும் ஏறிட்டுக் கொள்கிறான் என்பது பூண்ட என்ற பதத்தின் பொருள். பால் பித்தத்தை போக்கும் மருந்து என்றாலும் அதை இனிய பொருளாக போக்கியமாக நினைக்கலாமே ஒழிய கசாயம் போல் மருந்தாக நினைப்பவர் எவரும் இல்லையே. இதனால் நீயே அல்லவோ உபாயமாகும் தன்மையும் ஏறிட்டு கொண்டு எனக்கு உபாயமானாய் என்கிறார் ஆழ்வார். புகழானாய், இப்படி அடைந்தவர்களை காப்பாற்றுவதால் வந்த குணகீர்த்தியை புகழை உடையவனே. இகழ்வாய தொண்டனேன் நான். இத்தொடரால் பிராபியத்தையும் பிராபகத்தையும் அடைய வேண்டிய அதிகாரியின் சொரூபத்தை சொல்லுகிறது. உனக்கு புகழே வடிவாயிருப்பது போலே அல்லவோ எனக்கு இகழ்வே வடிவாக இருக்கிறது. இகழ்வாய தொண்டனேன் நான், தொண்டனேன் நான் உன்னிடத்தில் மிகவும் ஈடுபட்டிருக்கும் நான் இதனால் பிராபியமாகிற எம்பெருமானிடம் தனக்குள்ள ஈடுபாட்டை சொல்கிறது. எம்பெருமானே உபாயமாக வேண்டும் என்று பிரார்த்திப்பதற்கு தன்னிடம் கைமுதல் இல்லாமல் தன் குற்றங்களை விண்ணப்பிக்க வேண்டியிருப்பது போலே எம்பெருமானே பிராபியமானவன் என்று பிரார்த்திப்பதற்கு அவனிடம் ருசி வேண்டும் அல்லவா? கைமுதல் இல்லாமையும் எம்பெருமானை பெறாமல் தரி தரிசி தரிக்க மாட்டாமையும் என்றோ, கைமுதல் இல்லாமையும் எம்பெருமானை பெறாமல் வாழ முடியாமையும் அல்லோ அல்லவோ? சரணாகதி மந்திரமான துவயத்தை அனுசந்திப்பதற்கு தகுதியையும் காட்டுகிறது. வேறு வேறு விதமாயும் இதை பொருள் கொள்ளலாம். இகழ்வாய தொண்டனேன் நான். குடத்தில் நீர் சுமந்து வரும் வேலைக்காரி சக்கரவர்த்தியை மணம் புரிய ஆசைப்பட்டால் உலகினர் இகழ்வது போலேயும், பிடிசோறு பிச்சை எடுப்பவன் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள ஆசைப்பட்டால் அனைவரும் அவனை இகழ்வது போலேயும், அநாதிகாலமாக சம்சாரத்தில் மூழ்கி கிடந்த நான் உன்னை அடைய ஆசைப்படுவது இகழத்தக்கதாயிருக்கிறது. என்னானாய் என்னானாய் என்னலல்லால். இதனால் எம்பெருமானையே உபாயமாகவும் உபேயமாகவும் கொண்ட அதிகாரி பொழுதுபோக்கும் வகையை சொல்கிறது. போது போக்குவதற்காக உன்னுடைய குணங்களை மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் முதலான இடங்களில் அனுபவித்தேனே ஒழிய என்னுடைய அந்த ஆற்றாமையை சாதனமாக நினைத்திருந்தேனோ? ஆனையினுடைய தன்மைகள் எம்பெருமானுக்கு உண்டாகையாலே அந்த தன்மைகளை நினைத்து என் ஆனாய் என்கிறார் ஆழ்வார் என்கிறார். சரி, ஆனையின் தன்மைகள் என்ன? ஒரு நாள் பார்த்தால் திருப்தி அடையாமல் என்றுமே பார்த்து கொண்டிருக்க ஆசைப்படு ஆசைப்படும்படியாக இருக்கை ஆனையினுடைய தன்மைகள். பெரிய மதிப்புடையதாயிருக்கை, தான் நினைத்த போது கைக்கு எட்டியவர்களை எடுத்து கழுத்திலே வைத்து கொள்ள தனக்கு மேலே ஏற்றிக்கொள்ள கடவதாயிருக்கை, தானே முயன்று தன்மேல் ஏற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் பணிந்து கொடுக்க கடவதாயிருக்கை, தான் விரும்பாதாரை கீழே தள்ளினால் அதை குறித்து ஆராய்ச்சி செய்ய முடியாதபடி இருக்கை, தன்னை கட்டுவதற்கு கயிற்றை தானே எடுத்து கொடுக்கக்கூடியதாயிருக்கை. இவையெல்லாம் சில ஆனை ஆணையினுடைய தன்மைகள். இந்த தன்மைகள் எம்பெருமானிடமும் இருக்கின்றன. எம்பெருமான் என்றும் ஆசைப்படத்தக்க வடிவழகை உடையவன். இன்று பார்த்தால் போதும் என்றல்ல, எப்போதும் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருக்க வேண்டிய இருக்க இருக்க வேண்டும் என்று எண்ணப்படக்கூடிய வடிவழகை உடையவன் எம்பெருமான். ஒத்தாரும் மிக்காரும் இல்லாதவனாகையாலே பெரிய மதிப்பை உடையவனாயிருப்பான். அரசன் ஒரு வேலைக்காரியை தனக்கு பட்ட மகிழ்ச்சி ஆக்கி கொள்ள நினைத்தால் எவனும் தடுக்க முடியாதது போலே ஒரு நித்திய சம்சாரிக்கும் தன்னை சரணமடைந்த தன்னை சரணமடைந்ததே காரணமாக தன்னை கொடுத்தால் எவராலும் அதனை தடுக்க முடியாமல் இருக்கும் சுவாதந்திரியம் உடையவன். ஆனை தன் மீது ஏற விரும்புவோர்களுக்கு பணிந்து கொடுப்பது போலே மற்ற சாதனங்களை பற்றி தன்னை அடைய முயல்வோர்களுக்கும் தன்னை எளியவனாக்கி தரும் சீலகுணத்தை உடையவன் எம்பெருமான். தன் அடியார்க்கு விரோதிகள் தன்னோடு உறவு உடையவர்களானாலும் அவர்களை அழியச் செய்தால் எவராலும் தடுக்க முடியாதபடி இருக்கும் தன்மையை உடையவன் எம்பெருமான். தன்னை அனுபவிப்பதற்கு உதவும் பக்தியை தன்னை கட்டுவதற்கு கயிறு போலே கொடுத்து ருசியை விளைவிப்பவன் ஆகியிருக்கையாலும் ஆனையை ஒத்தவன் எம்பெருமான் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. என்னல் அல்லால் இப்படி தேவரீருடைய தன்மைகளை சொல்லி சொல்லி பொழுதுபோக்கினேனே ஒழிய என்ன அறிவன்? சாஸ்திரத்தில் சொன்ன முறையில் நான் ஒரு உபாயத்தை அனுஷ்டிக்கக்கூடிய அறிவை உடையவனோ? மற்ற உபாயங்களை அனுஷ்டிப்பதற்கு வேண்டியவையாக கீதையிலே சொல்லப்பட்டவையான அமானித்துவம், உயர்ந்தோரை அவமதிக்காமை முதலான குணங்களை அறிவேனோ? கர்மயோகத்தை அறிவேனோ? ஞான யோகத்தை அறிவேனோ? கர்மம் ஞானம் இரண்டாலும் சாதிக்கப்படும் பக்தி யோகத்தை அறிவேனோ? நான் எதை அறிந்தேன்? உறங்கினவனுக்கு விடிவேற்பட்டது போலே மற்ற விஷயங்களிலேயே மண்டித்திரிந்து வேறொன்று அறியாமல் இருக்கும் போது உன்னுடைய பெருமையை நீயே காட்டக் கண்டேனே ஒழிய மற்ற சாதனங்களை எங்கே கண்டேன் என்பது கருத்து. இதற்கு மேல் எம்பெருமான் நாமே பிராபியமும் நாமே பிராபகமும் என்று நினைத்திருந்தேரேயானால், உம்முடைய கையில் நம்மை அடைவதற்கு எதுவும் இல்லை என்று நினைத்திருந்தீரேயானால், எம்பெருமான் அருளும்போது அருளட்டும் என்று ஆறியிருப்பதல்லவோ சிறந்தது. முகம் காட்டாது ஒளிவதேன் என்று கூப்பிடலாமோ என்று எம்பெருமான் எண்ணியதாக நினைத்து ஆழ்வார் கூறுகிறார். ஏழையேன், உன்னை பெற வேண்டும் என்னும் ஆசை மிகுந்து விட்டதால் கூப்பிடாமல் இருக்க முடியவில்லை. ஏழையேன் என்பதற்கு உன்னை பெற வேண்டும் என்னும் ஆசை மிகுந்திருப்பதன் மிகுந்திருப்பவன் என்பது பொருள். மற்ற விஷயங்களில் ஈடுபட்ட காலங்களிலே ஒரு வரைமுறையில் இருந்தால் அல்லவோ உன்னை அனுபவிக்கும் காலங்களில் ஒரு வரைமுறை உண்டாகும். இவனது இன்னது நல்லது இன்னது தீயது என்று பகுத்தறிய முடியாமல் ஆசை மிகுதியாலே கண்ட விஷயங்களில் ஈடுபட்டு போனேன். இப்போதும் ஓர் முறையில்லாமல் உன்னிடம் ஈடுபாட்டை காட்டுகிறேன். இது என்னுடைய ஆற்றாமையை சாதனானுஷ்டானம் செய்வதாக பழியிட்டு என்னை விட்டுவிட பார்த்தாயானால் நித்திய சூரிகளை முதலில் விட்டுவிட்டல்லவோ என்னை விட வேண்டும் என்கிறார். ஆணையின் தன்மைகள் நமக்கு உண்டு என்று நீர் அறிந்தது சாஸ்திரங்களை கொண்டா அல்லது ஒரு ஆச்சாரியன் மூலமாகவா என்று எம்பெருமான் கேட்க, உகந்தருளின நிலங்களிலே கண்டறிந்தேன் என்கிறார். உலகமேத்தும் தென்னானாய் என்று தொடங்கி குட குணபால மதயானாய் என்பது வரை.
திருமங்கை மன்னன் தான் கட்டி வைத்திருக்கும் நான்கு திக்கஜங்களை கூறுகிறார். உலகம் ஏத்தும் தென்னானாய், உபய விபூதியும் லீலா விபூதியும் நித்திய விபூதியில் உள்ளவர்களெல்லாம் வந்து அடையும்படி தெற்கு திரு திருமலையாகிற திருமாலிருஞ் சோலைமலையில் நின்று அருளியவனே உலகமேத்தும் தென்னானாய். இந்த மலையைச் சுற்றி வாழ்கையாலே தெற்கு திக்கில் உள்ளோர் வாழ்ச்சி பெறுவதோடு அல்லாமல் வலம் செய்யும் வானோர் மாலிரும் சோலை என்று நம்மாழ்வார் கூறுகிறபடியே நித்திய சூரிகளும் தம தங்களுக்கு பரமபதத்தில் கிடைக்காத நீர்மை குணங்களாகிற சிறப்பு விருந்தை உண்பதற்காக வரும்படி அல்லவோ தெற்கு திருமலையில் நின்ற இருப்பு. அதனால் தெற்கு திக்கில் ஆனையாயிருப்பவனே என்று பொருள். வடவானாய் வடக்கு திக்கில் ஆனையாயிருப்பவனே. அங்கு போலே உபய விபூதியும் அடையும்படி அல்லவோ இங்கும் இருப்பது. வானவர் வானவர் கோனோடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடம் என்று திருவாய்மொழி கூறும். வானவர் வானவர் கோனோடும் நமன் தொழும் நமன் எழும் திருவேங்கடம், எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்று ஆழ்வார் அருளி செய்தபடியே நித்திய சூரிகள் பிரமன் முதலான தேவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைவரும் ஒருபடிப்பட வாழும்படி அல்லவோ நின்று அருளுகிறான் திருவேங்கடம். குடபால ஆனாய் குடபால் ஆனாய் மேற்கு திக்கிலே பெரிய பெருமாளாகிற ஆனையாயிருப்பவனே. கீழே சொன்ன ஆனைகளைப் போலே நின்ற திருக்கோலத்திலே இல்லாமல் மேற்கு திக்கிலே ஒரு மதம் கொண்ட ஆனை சார்ந்தது போன்ற போலே அல்லவோ கோயிலிலே வந்து பெரிய பெருமாள் கண் வளர்ந்தருளுகிறார். குணபால மத ஆனாய் கிழக்கு திக்கிலே எழுந்தருளியிருக்கும் மதங்கொண்ட யானையாயிருப்பவனே. நாதமுனிகளிடமும் ஆளவந்தாரிடமும் தமக்குண்டான அபிமானத்தாலும் காட்டு மன்னாருடைய வடிவழகையும் மதிப்பையும் நிலை அழகையும் நோக்கியும் உடையவர் குணபால மதயானாய் என்பதற்கு பொருளாக காட்டு மன்னார் குடியில் இருக்கும் காட்டு மன்னாரை அருளிச் செய்வர். கிழக்கு திக்கில் திருக்கண்ணபுரத்தை ஆணையாக அருளிச் செய்வதாக கொள்வதும் பொருத்தமே. உலகம் ஏத்தும் என்னும் முதலில் உள்ள அடைமொழி இந்த நான்குக்கும் பொதுவானது. இமையோர்க்கு என்றும் முன்னானாய். இந்த தொடரால் அனைவருக்கும் பிராபியமாகவும் பிராபகமாகவும் இருக்கும் பரமபதநாதனை கூறுகிறார். நித்திய சூரிகளுக்கு என்றும் நேரே காணலாம்படியாயிருப்பவனே. பின்னானார் வழங்கும் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக்களத்தானாய். பரமபதம், திருப்பாற்கடல், விபவ அவதாரங்கள், அர்ச்சாவதாரங்கள் ஆகியவற்றின் பெருமைகளை அறியாமல் இருக்கும் பாமர ஜனங்கள் நிறைந்த மலைநாட்டில் இருப்பவர்களும் அறியும்படி திருமூழிக்களத்த திருமூழிக்களத்தில் அப்பனாக எழுந்தருளி இருப்பவனே. பெரும்பாலும் நாத்திகர்கள் நிறைந்த மலைநாட்டில் இருப்பவர்களுக்கும் அடையத்தக்கவனாக அடை அடையத்தக்கவனாக கன்றோ மேலை கடலில் மேலை கடற்கரையில் எப்போதும் எழுந்தருளியிருக்கிறான். பின்னானார் வணங்கும் தேசத்தாலும் காலத்தாலும் பிறப்பினாலும் பிற்பட்டவர்களுக்கும் ஒரு படிப்பட்ட அடையத்தக்கவனாய் இருக்கும்படி இருக்கை. சோதி காரிருளில் விளக்கு போலே தாழ்ந்த பிறப்பை உடையவர்களும் அடையும்படி நிற்கையாலே அனைவராலும் அடையத்தக்கவனாய் இருக்கையாலே வந்த ஒளியைச் சொல்லுகிறது. முதல் ஆனாயே எம்பெருமானே பிராபியமாகவும் பிராபகமாகவும் ஆறாகவும் பேராகவும் உபாயமாகவும் உபேயமாகவும் இருப்பவன் என்பதை அறிவதற்கும் திவ்ய தேசங்களில் அனுபவத்திற்கும் மற்றுமுள்ள பெருமைகள் அனைத்திற்கும் மூல காரணமான முதல் புண்ணியமாயிருப்பவனே அல்லது உலகுக்கெல்லாம் காரணமாயிருப்பவன் என்று சொல்வதாகவும் கொள்ளலாம். அல்லது அடுத்த பாட்டிலிருந்து ஒரு நாயகி நிலையை அடைந்து அடையப் போகிறார் ஆகையாலே முதல் ஆனாயே என்று இப்பாடுபடும்படி அழகாக என்னை படைத்தவனே என்று முதல் தசகத்தை வருத்தத்தோடு தலை கட்டுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. அற்புதமான ஒரு பாசுரம், ஆச்சரியமான ஒரு வியாக்கியானம். பாசுரத்தை மீண்டும் அன்வைக்கலாம். பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான் என்னானாய் என்னானாய் என்னலல்லால் என்னறிவன் ஏழையேன் உலகம் ஏத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கு என்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக்களத்தானாய் முதல் ஆனாயே. பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வான தொண்டனேன் நான் என்னானாய் என்னானாய் என்னலல்லால் என்னறிவன் ஏழையேன் உலகம் ஏத்தும் தென்னானாய் வடானாய் குடபாலானாய் குணபால மத ஆனாய் இமையோர்க்கு என்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக்களத்தானாய் முதல் ஆனாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் திருமூழிக்களத்து அப்பன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.